ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ராகு கேது பெயர்ச்சி. ஆனால் கணிக்க முடியாத ராகு இந்த இடத்துல இருக்கிறாங்க, அவர் என்ன வேலை செய்ய போறாருன்னு தெரியலையே அப்படின்னு கணிக்க முடியாத ஒரு விஷயம் சப்ஜெக்ட் இருக்குன்னா அது அந்த ராகு கேது தான். ராகு கேது ஒன்பது ஆதித்யாதி நவகிரகங்களிலே மிக ஒரு வலிமையான கிரகம், பவர்ஃபுல் பிளானட்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா கேது தான் ஃபர்ஸ்ட். கேது தான் ரொம்ப பவர் அதிகம். ராகு கூட ஆசையை தூண்டி விட்டுடுவார், தர தரன்னு இழுத்து வந்து மேலே விட்டுடுவார், அப்புறம் அப்படியே மொத்தமாக தள்ளி விட்டுவார், அதில் பாதாளத்தை வந்து விழுந்துடணும். சாதாரணமாக ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருப்பாங்க, படிப்படியாக முன்னுக்கு வந்து முன்னுக்கு வந்து கிட்ட கடைசியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி இரநூறு கோடி லெவலில் ஒரு அப்புறம் ஃபண்டு டிமாண்ட்னு மொத்தமாக போய் மாட்டின்னு உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம எத்தனையோ அடையாளங்கள் சொல்ல முடியும். சினிமா துறையில் சொல்லலாம். சாதாரணமாக ஒருத்தர் இருப்பார், கட கட கடன்னு வளர்ந்து வந்திருப்பார், வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டார், தேவையில்லாத வம்பு வழக்கில் போய் மாட்டிப்பார். இந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளினாலே குடும்ப பிரிவுகள், விரிசல்கள் ஏற்படுது. ஏன் எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சன்னியாசிகள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாகட்டும், ஒரு பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க தொழில் அதிபர்களாகட்டும், அல்லது விவசாய பெருமக்களாகட்டும், சாகா சாதாரண சக மனிதர்களாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும். நான் ஒன்றும் இல்லை சாமி, சாதாரணமாக ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன், பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் வேலை செய்யக்கூடிய ஒருவனை அந்த இடத்துக்கே பாஞ்சு பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய முதலாளி ஆக்கி ஆக்கக்கூடிய திறமை, வல்லமை, சக்தி இந்த ராகு கேதுக்கு இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நாலு மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்க ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட். மார்ச் இருபத்தொம்போது சனி பெயர்ச்சி, மே பதினொன்று குரு பெயர்ச்சி. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை காட்டிலும் நாளைக்கு காலையில் என் கஷ்டம் தீரணும்னா அதுக்கு ராகு கேது தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அவங்க தான் டாக்டர், அவங்க தான் சாமி மருத்துவர். நினைச்ச மாத்திரத்தில் ஒரு மனிதனை உயர்த்தி கொண்டு வரக்கூடிய ஒரு பேர் ஆற்றல். நான் தான் நிறைய அடையாளங்கள் சொல்லியிருக்கேன். சினிமா துறையில் சொல்லியிருக்கிறேன், அரசியல் துறையில் சொல்லியிருக்கேன், அரசியல் நண்பர்கள் சொல்லியிருக்கிறேன், தொழில் துறையில் சொல்லியிருக்கிறேன். எல்லா உயர்வுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று நடைபெறுகிறது. அப்போ உங்கள் ராசிக்கு அந்த ராகு பகவான் எத்தனாவது பாவமாக அமைகிறார், உங்களுக்கு என்னெல்லாம் மாற்றம் நடக்கப் போகுது அப்படிங்கிற ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தவரையில் கடந்த ஒரு மூணு வருஷமாகவே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. நம்ம நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறேன். கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் என்னெல்லாம் இருக்குது, எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு பத்து மா ஒரு பத்து நாள் நல்லா இருப்பாங்க, அல்லது ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதம் நல்லா போகும். திருப்பி சாமி எனக்கு இப்படி விஷய சப்ஜெக்டு. அப்போ கடகராசியாக இருப்பார்களே ஆனால் சிறு சிறு விபத்துக்கள், ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி, நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு மாதத்துக்கு ஒரு இதேன்னு ஒரு இன்சிடெண்ட் நடந்துக்கிட்டே இருக்கும் லைஃப்பில். விபத்துக்கள்னால் அடிபடுறது மட்டும் விபத்து இல்லை, பணங்காசு ஏமாறுறது, தொழில் மிஸ் பண்ணுறது, பிஸ்னஸை மிஸ் பண்ணுறது, நமக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் பிறருக்கு தட்டி பறிப்பது, மற்றவர்கள் தட்டி பறி நம்ம இடத்துலேருந்து தட்டி பறிப்பது, ஏமாறுவது, இதெல்லாமே மனசுக்கு வலியை கொடுக்கும். கடுமையான கஷ்டங்களை அனுபவித்த எனதருமை கடக ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். ஜூன் மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். கடகராசி நேயர்களே, ராகுவானவர் எட்டாம் இடத்தில் மறைகிறார், சனியுடைய வீட்டில் மறைகிறாரு. அங்கே மறையக்கூடிய ராகுக்கு குருவுடைய தொடர்பு கிடைக்குது, குரு ராகு தொடர்பு ஏற்படுகிறது. ஏறக்குறைய ஆறு மாதங்கள், ஜூன் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரையிலும் ஒரு கொடிகட்டி பறக்கக்கூடிய ராசியாக கடகராசி அமையப் போகிறது. கடகராசி என்பர்களே, உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் சரிதான், எந்த மாதிரியான கஷ்டங்கள், அது உடல் கஷ்டமாக இருக்கலாம், ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம், ஆரோக்கிய குறைவுகள், ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்ட பயம், மெயினாக வீண்பழி அவமானம், நேம்ஸ், நல்ல கௌரவமான குடும்பமாக இருக்கும், உயர்ந்த ஒரு குடும்பமாக இருக்கும். அப்போது அந்த ஃபேமிலி நேம் டேமேஜ் ஆகிறது, ஸ்பாயில் ஆகிற மாதிரி ஒரு சப்ஜெக்ட் நடக்கிறது, அல்லது அங்கம் பங்காளிங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், சித்தப்பா பெரியப்பா அந்த மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே, ஜூன் மாசத்துல இருந்து நல்ல எதிர்காலம் பிறக்கின்றது. அதே போலத்தான் உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள், ஒரு ஜெயில் யோகமே உங்களுக்கு மேலே ஒரு கேஸை போட்டு ஜெயிலில் தள்ளுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் கூட சரிதான். நம்ம இடத்துல வாராகி இடத்துல வந்து நாளைக்கு ஜெயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வருவாங்க நம்மக்கிட்ட, சார் கேஸ் போட்டாங்க சார், நாளைக்கு வேணும்னே அந்த எம்டி பண்ணுறாங்க, எம்டி கூட நமக்கு ஃபேவரபுளாக இருக்கார் சார், ஆனால் ரெண்டு பேரும் சொல்லி கொடுக்குறாங்க. பலவிதமான சிக்கலில் இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களை கூட நம்மிடத்திலே அன்னை வாராகிடத்திலே வந்து ஜெயிச்சவங்க ஏராளம். அப்படி பார்க்கின்ற பொழுது வம்பு வழக்குகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், இல்லை நம்ம யாராக்கு யாருக்காவது உதவி செய்கிற மாதிரி போயிட்டு போய் சிக்கலாக மாட்டிக்கிறது, உங்கள் வீட்டு பணத்தை கொடுத்து உங்கள் வீட்டு காசு கொடுத்து நீங்கள் போய் ஏமாந்து நிற்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்குமே. ஆனால் மனபயம், அது மரண பயமாக இருந்தாலும் சரிதான், யம பயமாக இருந்தாலும் சரிதான், அல்லது போலீஸ் கேஸு வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட வம்பு வழக்குகளாக இருந்தாலும் சரிதான், வீண் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாக இருந்தாலும் சரிதான், இதெல்லாம் கடந்த காலங்களை போட்டு உங்களை வாட்டி வதைச்சிருக்கும். ஏமாற்றங்கள் நிறைய ஏமாந்துருப்பீங்க. அப்போ அந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகி வெற்றியை தரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியாக அமைகிறது. நிறைய வெளிநாட்டு யோகம் அமையும். அல்ல வந்து சிட்டிசன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்கொயரிகளாக இருக்கலாம், அதெல்லாம் நல்ல முன்னேற்றம், அற்புதமான யோகம், திடீர் அதிர்ஷ்டம், இன்னும் சொல்லப்போனால் நினைத்தது எல்லாம் நடத்தி தரக்கூடிய ராகு கேது பயிற்சியாக இந்த ராகு கேது பயிற்சி முழுக்க முழுக்க கடகராசிக்கு நூறு சதவிகிதம் அதிர்ஷ்டமான ராகு கேது பயிற்சியாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.